Welcome to SJ kitchen. Hi friends, இப்போ வந்து நான் உப்பு கறி எப்படி செய்ய போகிறதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து தேங்காய் வித்து சிக்கன் மிக்ஸ் பண்ணி எப்படி வந்து சிம்பிளாக வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப நேரம் ஆகாது. அதுக்கு வந்து மிளகா, வரமிளகா வந்து ஒரு 6-7 அந்த சிக்கனை பொறுத்து எவ்வளோ வந்து எடுக்கிறோமோ அதை பொறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ½ kg எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 7 மிளகா எடுத்திருக்கேன். 7 மிளகா வந்து நல்லா ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சாதான் மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப நல்லா அது கிரைண்ட் ஆகும் பேஸ்ட் மாதிரி. அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லைனா தட்டி போட்டுக்கலாம். இல்லைனா வந்து பொடி பொடியாக வந்தும் நறுக்கலாம். அடுத்தது வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி ரொம்ப லேசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து எண்ணெயில் போட்டு வதக்குவோம், நல்லா வணங்கும். அடுத்தது மிளகு வந்து நம்ம காரம் மிளகாயோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறேன். அதனால் மிளகு பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கலாம். பாருங்க, மிளகாவும் மிளகும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. வானொலி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பெரிய வெங்காயம் போடுறேன். இது வந்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கணும். இதுக்கப்புறம் பூண்டு போட போகிறோம். கண்ணாடி பதத்துக்கு வரப்ப பூண்டு போடணும். ஏன்னா ஆஃப் குக்கிங், அது வந்து கண்ணாடி பதம் வர்றது வந்து ஆஃப் குக்கிங் தான். நல்லா வதக்கி விடலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டு இதுவும் கருவேப்பிலை நல்லா பொரியிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, தேங்காய் போடலாம். தேங்காய் வந்து நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். நல்லா வந்து வதக்கி விடணும். தேங்காய் வந்து நல்லா வேகணும். அந்த எண்ணெயில் வந்து வெந்துச்சுன்னா தான் அடுத்தது மிளகா பொடி போடுறப்ப வேகும். சிக்கன் ½ kg எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸ் கட் பண்ணால் போதும். இப்போ எண்ணெய் வந்து அந்த தேங்காய் வந்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, வெங்காயமும் நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து கொட்டி நல்லா வதக்கி விடலாம். வதக்கணும். சூடாக கொட்டுறப்ப எல்லாம் சட்டிலெல்லாம் வந்து சிக்கனெல்லாம் ஒட்டிக்கும். நல்லா வந்து கிளறி விடலாம். உப்பு போடணும். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா கிளறி விடுறப்ப தண்ணி விடும். பாருங்க, தண்ணி விட்டுருக்கு. அடுத்தது மஞ்சள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் கொஞ்சம் நிறைய போடலாம். ஏன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் ஆட் பண்ணுறதில்ல. வெறும் மிளகா மட்டும்தான் அரைச்சிருக்கேன். மிளகா, மிளகு, மஞ்சள் பொடி, உப்பு அவ்வளோதான் போட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ் வரப்ப தண்ணி வந்து எதுவும் ஊற்ற வேண்டாம். அந்த உப்பு போடுறதுக்கு சிக்கன் வந்து தண்ணி விடும். நம்ம மூடி போட்டு வச்சு ஒரு 5 மினிட்ஸில் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். 5 மினிட்ஸில் எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி வந்து அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போவே வந்து சிக்கன் ஆஃப் குக் ஆகிருக்கும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகாவும் மிளகும் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து விடலாம். ஏன்னா அடுத்தது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து இந்த மிளகா காரத்தில் அது வந்து வேக போகுது. நான் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு 10 மினிட்ஸ் ஆகும். ஒரு 5 மினிட்ஸில் ஒரு டைம் கிளறி விட்டு பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 5 மினிட்ஸில் ஒரு டைம் கிளறி விட்டு 10 மினிட்ஸில் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சிக்கன் வந்து குக் ஆயிரும். ஏன்னா ரொம்ப பொடி பொடியாக தான் வந்து சிக்கனை வந்து நறுக்கியிருக்கோம். அது வந்து நல்லா குக் ஆயிரும். பாருங்கள், நல்லா இருக்குது. இது வந்து அந்த அடியில் இருக்கிற தண்ணி வந்து சுண்டுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதோட காரம் உப்பு வந்து நல்லா சிக்கன் அப்சர்வ் பண்ணிக்கும். தேங்காயும் பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாமே சிக்கன் மாதிரியே இருக்கும். ஏன்னா எல்லாம் காரம்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்க, நம்ம சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிருச்சு. என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் ரெசிபியில் சந்திக்கிறேன். Thank you so much.